இன்றைக்கி டெல்லியில் காலை வேலையை பார்க்கலாமா? காலையில் எந்திரிச்ச உடனே முத வேலையாக துணி துவைக்கிற வேலை தாங்க. நீங்கள் நினைக்கல என்னடா இந்த புள்ள காலையில் இவ்வளோ பொறுப்பாக துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு அப்படின்ட்டு. வேறு ஒன்றும் கிடையாது, இந்த கயிறு நம்ம கட்டினது தான். நேற்று பார்த்துக்கோங்க, நான் கொஞ்சம் லேட்டாகி அசால்ட்டாக வந்து எப்போனாலும் துணி துவைச்சிக்கலான்னு வந்து காயப்பட வரேன். இங்கே வேறு ஒருத்தவங்க வந்து துணியை காய போட்டாங்க. யார் என்னன்னே தெரியல. வீடு ஃபுல்லாக முப்பத்தி ரெண்டு வீடு இருக்குது ஒரு பில்டிங்கில். யாருன்னு கண்டோமா, சரி வெயிட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் அவங்க துணி எடுக்க வரவே இல்லை. நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதனால தான் இன்றைக்கி ரொம்பவே உஷாராகி காலைல ஒம்பது மணிக்கு வெயில் வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து துணியை காய போட்டுட்டேன். வேறு வழி இல்லை. இனிமேல் வந்து வீட்டில் எந்த வேலை பார்க்குறோமோ இல்லையோ, இந்த துணி துவைக்கிற வேலையை முதல்ல முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். என்ன பண்ணுறதுங்க, இங்கே எல்லோரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் கோச்சிக்க முடியாது, சடைச்சிக்க முடியாது. அதனால் வந்து ஒன்றும் செய்யறது கிடையாது. அவங்கவுங்க துணியில் எந்த துணியெல்லாம் காய போடுவாங்க. அதனால் நம்ம வந்து யாரையும் ஒன்றும் சொல்லக்கூடாது. அது மாதிரி நானும் சரி வேலையை முடிச்சுட்டு இன்றைக்கி வேறு யாராவது வேலையை முடிச்சுட்டாங்களான்னு சொல்லி எட்டி பார்க்குறேன். அந்த பில்டிங்கில் எப்போதும் ஒரு பத்து மணிக்கு வேலையை முடிச்சுட்டு எல்லாம் வெளியே வந்துடும். இன்றைக்கி ஒருத்தர் வரல, நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க.